ஹலோ ஏபி ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் என் மேலே செம கோவத்தில் இருப்பீங்க. நேற்று வந்து மத்தியானமே வீடியோ போடுறேன்னு சொன்னா மத்தியானமும் போடல. அப்புறமா ஈவினிங் ஆறு மணிக்கு போகிறேன்னு கம்யூனிட்டி போஸ்ட் போட்டிருந்தா ஈவினிங் ஆறு மணிக்கும் போடலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஆறரை மணி ஆயிடுச்சு, ஆறு இருபத்தஞ்சு ஆயிடுச்சு, ஆறு பத்து ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ நேற்றுக்கு வந்து ஒரு சில சட்ட சிக்கல்கள்னால என்னால் வந்து
ஹலோ, ஆமா ஆமா ஆமா, அவங்களா? ஐயோ, அவங்க ரெகுலரா வீடியோஸ் போடுறவங்களாச்சே. ஐயோ, நேத்து ரெண்டு மணிக்கு வீடியோ வந்துச்சு பாத்தீங்களா இல்லையா?
ஓ இவங்க வேற
ரெண்டு நாளா ரெண்டு மணிக்கு வீடியோ வந்து அது ஏங்க ஒன் லேக் வியூஸ் போயிருக்கு, பார்த்ததே இல்லையா நீங்க?
இந்த மாதிரி
கம்யூனிட்டி போஸ்ட்ல கூட போட்டு நைட்டு பன்னெண்டரை மணிக்கெல்லாம் யாரோ ஒருத்தவங்க மெசேஜ் பண்ணியிருந்தாங்களே, பன்னெண்டரை மணி ஆயிடுச்சு இன்னும் வீடியோ வரலன்ட்டு. என்ன பண்றது, வாயை விடுறாங்க, ஒண்ணும் பண்ண முடியல. போட செயல்ல காட்டுங்க, சும்மா பேசிக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? அடிச்சு காமி. ஆமா ஆமா, என்ன பண்றது?
இந்த மாதிரி அவ பேச்சுக்களுக்கெல்லாம் இன்னைக்கு நான் வந்து ஆளாயிட்டேன். அதுக்கான காரணம் வந்து நேத்தே இந்த மார்னிங் ரூட்டீன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டேன் மக்களே. ஆனா என்ன ஆயிடுச்சு, ஜிம்முக்கு நான் வந்து காலைல கிளம்பி போய் ஏ இருடா இருடா பேச விடுடா,
உருட்டு உருட்டு, ஆமா உருட்டு உளுந்த பருப்பு தான் கிச்சன்ல உருட்டு உளுந்த பருப்பு. ஆமா ஆமா ஆமா, ஒரு கிலோ வாங்கிட்டு வா, ஒரு கிலோ. ஆமாங்க,
அதாவது நேற்று காலையிலேயே ஜிம்முக்கு போறதெல்லாம் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ண மக்களே. ஆனா எப்படியாச்சும் என்ன ஆச்சு, ஏய் போடா அங்கிட்டு
நாடு இருக்கிற நிலைமையில தங்க கிணறு அவசியமா? இந்தா வந்துட்டேன், இருங்க வரேன் வரேன்.
எடுத்துடலாம் சொல்லிட்டு பிளான் பண்ண மக்களே. ஆனா என்ன ஆயிடுச்சு, ஜிம்முக்கு போற ஒரு ஆர்வத்துல வந்து நான் ஜிம்முக்கு போகும்போது ஷூ கூட எடுத்துட்டு போக மறந்துட்டேன் மக்களே. ஷூவை கூட எடுத்துட்டு போக மறந்துட்டு அப்புறம் எப்படி நான் கேமரா எடுத்துட்டு போயிருக்க முடியும்? ஸோ அதனால அதுவும் போச்சு. சரி மத்தியானத்துக்கு மேலே வீடியோ போடலன்னு பார்த்தா வீட்டுக்கு வந்த உடனே ஒரு கழுசடை புள்ள வந்து என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, நமக்கு வந்து ஒரு மெயில் அனுப்பியிருக்கு. நம்மளோட இந்த கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து அந்த ப்ரொமோஷனுக்கு ஒரு மெயில் ஐடி கொடுத்துருக்கோம்ல, அந்த மெயில் ஐடிக்கு முந்தானத்தே அனுப்பிடுச்சு அந்த சனியை. அது என்ன பண்ணிருச்சு அப்படின்னா, முந்தானத்து மெயில் அனுப்புனது நேற்றுலாம் வந்து மெசேஜ் அந்த கூகுள் சாட்ஸில் போயிட்டு மெசேஜ் அனுப்பி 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 கொஞ்சம் செம்ம டென்ஷன் ஆக்கிட்டான். லைக் அவன் வந்து கையில் கிடைச்சான் அப்படின்னா மூணு பேரும் அப்படியே இருக்கிற ஸ்ட்ரெஸ் எல்லாம் அவன் மேலே இறக்கிடலாம், அவனை அடித்து அவனை கை காலெல்லாம் பிச்சு போட்டுடலாம் அப்படிங்கிற அளவுக்கு அவன் வந்து மெசேஜ் அனுப்பியிருந்தான். ஸோ அதில் வந்து கொஞ்சம் மென்டலி டிஸ்டர்ப் ஆகிட்டேன் நான் நேற்று. அதனால என்னால் வீடியோ எடுக்க முடியலை.
அதாவது ஒரு தாய் பிள்ளை அப்படிம்பாங்க. ஆனா இவன் எந்த வாயில வருது நல்லா, எந்த தாய்க்கு பிறந்தான்னு தெரில. அந்த அந்த தாய் மட்டும் கையில கிடைச்சான் அப்படின்னா சரி விடுங்க, அதை விடுங்க.
ஆமா, காலங்காத்தால பேட் வைப்ரேஷன்ல பத்தி பேச, அது என்னன்றதை நாங்க வந்து வீடியோ முடிவு ஆ ஆமா, அது டீட்டெயிலாக ஒரு வீடியோ வரும்.
நல்ல அப்பா டீட்டெயிலா ஒரு வீடியோ வரும், அதை பாருங்க.
ஸோ
ஆனா அவனுக்கு உண்டான வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
ஆமா,
டே நாயே, நீ இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பேன்னு தெரியும். நீ ஒரு ஒரே ஒரு மதர்ஸ், ஒரே ஒரு மதர் ஒரே ஒரு ஃபாதருக்கு பிறந்தவனா இருந்தா உன்னோட அட்ரஸும் உன்னோட ஃபோன் நம்பரு ப்ளஸ் ஆல்ரெடி வேறு விஷயங்கள்லாம் போயிட்டுருக்கும்.
அப்பாவுக்கு மட்டும். ஆ அப்பாவுக்கு அப்பா
உனக்கான விஷயங்கள்லாம் ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டோம். ஈவன் இந்த மாதிரி ஆட்களை எப்படி வந்து சைபர் கிரைம் மூலயமா நீங்கள் நெருங்கலாம், எப்படிலாம் நீங்கள் வந்து அவேர்னஸாக இருக்கலாம்னு சொல்லி ஒரு பெரிய அவேர்னஸ் வீடியோவாகவே அது இருக்கும்.
ஆமாம் ஆமாம்,
அதனால் நீங்கள் இந்த மார்னிங் ரொட்டீன் பாருங்கள். நாளைக்கு ரெண்டு மணிக்கு நம்ம அந்த கழுசடையோட
அந்த கழிச்சடையை பற்றி நம்ம பார்ப்போம். அதை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறதையும், ஒரு பொண்ணுக்கு இந்த மாதிரி தப்பான மெசேஜஸ், தப்பான மெயில் வந்துச்சுன்னா அதை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும், எந்த அளவுக்கு நம்ம வந்து தைரியமாக அதை ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வீடியோ தான் நாளைக்கு வரும் ரெண்டு மணிக்கு. அந்த ஒரு சில பல இந்த சில காரணங்களால தான் கொஞ்சம் மென்டலி டிஸ்டர்ப் ஆகிட்டு என்னால் வந்து வீடியோ போட முடியல நேற்று. அதுவும் ஒரு காரணம். காலையில் கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சது, அப்புறமா ஜிம்முக்கு போகிற அவசரத்தில் ஷூவை கூட மறந்துட்டு போனது, இந்த மாதிரியான அது வந்து முந்தானத்துலேருந்து இந்த மெயில் மேட்டர் நடந்துட்டு இருக்கா. அவன் யார் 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 யாருன்னு யோசிச்சு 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 ஒரு மாதிரி பைத்தியம் ஆகிட்டேன் நான். ஆனால் நான் காலை ஜிம்முக்கு போகும்போது கூட ஷூவையும் எடுத்துகிட்டு போக மறந்துட்டேன். இப்படியே ஒரு மாதிரி அந்த ஒரு டூ டேஸ் வந்து ரொம்ப ப கடுப்பாக போயிடுச்சு. அதனால தான் போட முடியல. ஸோ இன்னைக்கு வந்து நான் வந்து வந்துட்டேன். இன்னைக்கு மார்னிங் ருட்டீன் எடுத்துகிட்டு இருக்கோம். இன்னைக்கு மார்னிங் ருட்டீனை நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம வந்து என்ன சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு, காலையில் எந்திரிச்சு இட்லி, தோசை, சட்னி, ச இது சாம்பார் இதெல்லாம் வந்து வைக்கிறதுக்கு நமக்கு டைமும் கிடையாது.
அந்த மாதிரியெல்லாம் பண்ண மாட்டான். ஓ, அதான் சொல்லிட்டே கொஞ்சம்
ஆமாம் ஆமாம், அது மாதிரி பண்ணுறதுக்கு நமக்கு டைம் கிடையாது. ஏன்னா நம்ம எந்திரிக்கிறதே பத்து மணி பதினோரு மணி ஆயிடுதா?
ஆ எழுப்பி விடுறது, எழுப்பி விட்டுருக்கேன் நான்.
இல்லை ஏ ஆ நீ எத்தனை மணிக்கு எந்திரிச்சா? இங்கே வா.
நான் ஒன்பது மணிக்கு எந்திரிச்சேன்.
ஒம்பது மணிக்கு எந்திரிச்சு எடிட் பண்ணிட்டு இருக்கான் அவன் சேனலுக்கு. அந்த ஒம்பது மணிக்கு என்னை எழுப்பி விடுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
டெடிகேஷன் இருக்கணும். சேனல் ஆரம்பிச்சா மட்டும் பத்தாது.
இவர் எழுப்ப மாட்டாராமா, ஆனா நான் மட்டும் டெடிக்கேட்டடா எந்திரிக்கணுமா? என்னால முடியல. நானும் நாலு மணி வரைக்கும் தான் நேற்று முடிச்சிட்டு இருந்தேன், இவனும் நாலு மணி வரைக்கும் தான் முடிச்சிட்டு இருந்தான். அப்போ இவனுக்கு மட்டும் ஒரு சட்டம், எனக்கு மட்டும் ஒரு சட்டமா? உனக்கு முழிப்பு வந்துருச்சு.
ஆனா நான் எந்திரிக்கிறேன்ல, அலாரம் வச்சு எந்திரிக்கிறேன். ஒரு பத்து மணி இருக்குங்க, லைட்டா இதாகுது. பத்து மணிக்கு அலாரம் வச்சிருந்துருக்கிறான். எந்திரிச்சு ஆஃப் பண்ணிட்டு தூங்குன நீ, அப்புறம் எப்படி உனக்கு வந்து ஒரு இது
நீ அலாரம் வச்சதுனால எந்திரிச்சேன்னு சொல்லாத, நைட்டு சாப்பிட்ட வாழைப்பழத்தால எந்திரிச்சேன்னு சொல்லு.
சூரணம் சூரணம் தான்.
சூரன். ஸோ மக்களே, மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, முதல்ல நான் சாப்பிட்றது என்னன்றதை சொல்லிடுறேன். வெறும் வயிற்றுல இந்த இது காலையில் இப்போ தான் எந்திரிச்சு ப்ரஷ் பண்ணிவிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்தேன். So this is the drink for அது என்ன சொல்லுவாங்க, ஹீமோக்ளோபின்க்கு அண்ட் ஆல்சோ ஸ்கின்னோட அப்படியே க்ளோ ஆகும். அதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் நமக்கு க்ளோ ஆக ஆரம்பிக்கல. ஸோ அதனால் இப்போ இப்போ தான் இந்த ருட்டீன் வந்து எப்போத்துலேருந்து நான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னா, ஒரு அஞ்சு மாதமாக ஏப்ரல் மாதத்துலேருந்து வந்து இந்த ருட்டீனை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். இடையில அந்த ரெண்டு மாதம் பிரபாவுக்கு உடம்பு முடியாமல் படுத்ததுலேருந்து நான் வந்து ஜிம்முக்கெலாம் போகிறது இல்லைல்ல. ஜிம்முக்கு போகிறது என்னைக்கு விட்டனோ அன்னையிலேருந்து இந்த ருட்டீனையும் விட்டுட்டேன். அப்படியே எந்திரிக்கிறதும் நைட்டு தூங்குறதும் லேட்டு, எந்திரிக்கிறதும் லேட்டு. கரெக்டாக நான் எந்திரிக்கும் போது லஞ்சு தான் அந்த அக்கா பண்ணி வச்சுருப்பாங்க. ஸ்ட்ரைட்டாக லஞ்ச் தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஸோ இதுக்கு மேலே வேலைக்காகாது, உடம்பு வந்து வீணாக போய் கெட்டு குட்டிச்சவராக போயிடும் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இப்போ திரும்பவும் அந்த ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி உள்ள ருட்டீனை வந்து கிக் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அது என்னதுன்றதை இப்போ தான் அதை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இதுதான் அந்த ட்ரிங்க்கு. லைக் இது என்னது அப்படின்னா, ஸோ இது வந்து கருப்பு திராட்சை அண்ட் வெள்ளை திராட்சை, இந்த ரைசின்ஸ்ன்னு சொல்லுவோம்ல அதுதான். அதை வந்து ஒரு ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் மட்டும் எடுத்து நைட்டு வந்து தண்ணியில் போட்டு ஊற வச்சிருது. என்னங்கம்மா என்னம்மா? ஆ புரியலம்மா, ஒரு நிமிஷம் இருமா வரேன். இங்கே பாரு, இந்த கேமரா திரும்புறதுக்குள்ளார நீ சொல்லியே முடிச்சிடமா.
என்னன்னு சொல்லு.
என்னம்மா, எங்கம்மா வரணும்? என்ன வேணும்? ஆ ஐயையோ,
ஆய் வருதான்ப்பா பிள்ளைங்க, ஆய் இருந்ததுடா. மார்னிங் ரொட்டீன் எடுத்தெல்லாம் போடு, எனக்கு ஆய் வருதுன்னு கறி வருது. இதுதான் உன்னோட மார்னிங்ல முதல் ரொட்டீனாகவும் இருக்கணும்.
என்னய்யா என்ன வேணும்?
I I
ஐயா இந்த வரேன் இருங்க.
மக்களே, மார்னிங் ரொட்டீன்ட்டு ரெண்டு ரொட்டி கொடுத்தானுங்க, அது ஒரு மாதிரி கலக்கி விட்டு. சரி வாங்க, என்ன பண்றது?
ஏய் ஹாய் சொல்லு.
Badang Badang
ஏன்னா பாண்டாவான் ஆயை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன், ஆய் சொல்ல சொல்றேன்.
ஆ பாண்டாவா? சரி சரி. அது ஹாய் சொல்லு Arjun. Arjun hi hi A P family good morning.
I I What's your name? And then and then
Good morning. ஆல்டம் இல்லைம்மா, good morning.
Good morning.
good golden
Morning குண்டண்ணா.
குண்டனா? குட் உன் வேலை தான் எல்லாம்.
ஏ குட் குண்டன்.
Good morning.
good day good day
ஆ குடு.
விநாயகருக்கு வணக்கம் வச்சியா?
ஏய் விநாயகருக்கு வணக்கம் சொன்னியாடா?
good day good day.
கொடுக்க முடியாது பட்ட.
Mm.
ம் சரி ஓகே, கொடுக்காத உன் இஷ்டம்.
I I good day good day
ஐ ஐ கொடுக்க மாட்டேன் போட போடா
good day good day good day
போடா. ஏய் இங்க பாரு, போடி போடி, அந்த அடிச்சு பிச்சுருவ.
good day good day.
ஓ குட்ட குட்டா கொடுக்க மாட்டேன் போ.
Mm.
ம் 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 அர்ஜுன் என்ன சாப்பிட்ற? ஐயா அர்ஜுன், மாமாக்கு என்னமாச்சு? மாமா எப்படிம்மா விழுந்தான் கீழே?
Punu punu
எங்கம்மா பொண்ணு வந்துச்சு மாமாக்கு?
Idi Bala Punu Sim Buge buge
ஆ ஆ அப்படியா? ஆ ஆ எங்க விழுந்தான்? எப்படி விழுந்தான் மாமா?
Simi Shami
பைக்ல இருந்து எப்படி விழுந்தான்? சாமி கும்பிட்டானா? அப்படியா? மாமா எப்படிம்மா விழுந்தான் பைக்ல இருந்து? ஆ டும்முன்னு விழுந்துட்டானாமா?
Dum
எங்க புண்ணு வந்துச்சு மாமாக்கு? மாமாக்கு எங்க புண்ணு வந்துச்சு?
Mm Bula Munga munga Bula Mm
ஆ அப்படியா? இங்க பார்த்து.
முருகர் காப்பாத்தினாராம்.
ஓ முருகர் காப்பாத்தினாரா? இங்க பாரு அர்ஜுன், இங்க பார்த்து பேசு. பார்க்க மாட்டியா? ஏன்? சரி பாய்
Kuchi mama Kuchi mama
பாய். ஆ குச்சி மாமாவாமா? ஓ
Kuchi mama
ஐயோ குச்சி மாமாக்கு புண்ணு புண்ணாடி.
Kuchi குட்டி மாமா ஒன்று
அச்சோ, குச்சி மாமாக்கு புண்ணு வந்துருச்சா மக்களே?
ஒல
இல்லையா? சரி, இப்போ நைட்டு தான் நான் அவன்கிட்ட அடி வாங்கினேன். ரெண்டு மாமா எங்கம்மா அடிச்சா உன்ன?
ப ப ப ப ப குல
மாமா எப்படி அடிச்சா உன்ன?
டி டி
ம், சி-
டி I D
பாரு, சப்பாத்தி சாப்பிட்டது முதற்கொண்டு ஞாபகம் வச்சிருக்கான் பாரு.
ஆ
O
ஓ ஓ
இல்லையா?
குட்.
எல்லார்கிட்டயும் இதே தான் சொல்லிட்டு இருக்க நீ.
ஸோ மக்களே, இது வந்து எங்களோட நைட்டு தூங்குற செட்டப்பு.
வெளியெல்லாம் போய் நம்ம
ஆக்சுவலாக எலி தான் எதுக்கோ காயுதுன்னா எலி புழுக்கு எதுக்கு காயுதுன்னு கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி இவனுக்கு வந்து ஹாலில் படுக்கிறது கொஞ்சம் உள்ளே இருந்தால் உள்ளேயே படுத்திருக்க மாதிரி இருக்குது, ஒரு மாதிரி பேஷண்ட்டாக நான் ஃபீல் பண்ணுறேன். வெளியே இருந்தாச்சும் சீக்கிரமாக நான் எந்திரிச்சிருவேன், கொஞ்சம் அடுத்தடுத்து ஒர்க்கை பார்ப்பேன். அதனால எனக்கு வந்து நான் ஹால்லேயே மாற்றி கொடுத்துட்டேன் அப்படி சொல்லிட்டு சொன்னான்னு சொல்லிட்டு ஹாலில் மாற்றி கொடுத்துட்டேன் அவனுக்கு பெட். என்னம்மா
பாடி ஆய் கொடுக்கணும்.
இன்னும் ஆய போல நீ பட. ஸோ நான் இங்கே என்ன பண்ணோன்னா, எங்கள் ரெண்டு பேருக்கும் தனியாக அங்கே உள்ளே தூங்குறதுக்கு ஒரு மாதிரி ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துச்சுன்றத சொல்கிறதுக்கு முன்னாடி பயமாக இருக்குன்னு சொல்லலாம்.
இந்தா அர்ஜுன்.
தனியாக நாங்கள் ரெண்டு பேரும் தூங்கவே மாட்டோம். அதனால வந்து சரி ஓகே, நீ மட்டும் தனியாக ஹாலில் என்ன பண்ண போற, இவ்வளோ பெரிய ஹாலில் தனியாக நீ மட்டும் படுத்திருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு கம்பெனி கொடுக்கறதுக்காக நானும் அர்ஜுனும் இங்கே வந்து ஒரு செட்டப்பை போட்டு நைட்டு படுத்து தூங்கிடுறது. இப்படி தான் எங்களோட ரொட்டீன் போயிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, காலையில் என்ன சாப்பிட்றேன்னு காட்டுறதுக்குள்ளார இதுவாயிடுச்சு.
மேல விழுந்து வலிச்சிச்சுல நேற்று காலில்.
ஸோ இந்த கருப்பு திராட்சையும் மஞ்சள் திராட்சையும் மக்களே, கருப்பு திராட்சை வந்து ஹீமோக்ளோபினுக்கு ரொம்ப நல்லது.
இதானே விழுந்துச்சு.
இந்த மஞ்சள் திராட்சையை வந்து ஊற வச்சு காலையில் நம்ம இந்த தண்ணியை குடிக்கிறதின் மூலமாக நம்மளோட ஸ்கின்னு வந்து செம்ம க்ளோ ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ பார்த்தேன். அதனால் அதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு நல்ல ஒர்க்கும் ஆகுது, ஓரளவுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுது, ரொம்பலாம் டிஃப்ரென்ஸ் தெரியல. ஏன்னா இடையில கொஞ்ச நாள் வேறு ரெண்டு மாதம் விட்டுட்டேன் இல்லையா. ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்ஸ் ப அதை சாப்பிட்டுட்டு இருந்தப்போ செம்ம டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறமா ரெண்டு மாதம் விட்டுட்டேன். அதுக்கப்புறமா இப்போ திரும்ப ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இதுதான் நேற்றுலேருந்து தான் இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இதுதான் குடிக்க போகிறேன். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து பிரேக்ஃபாஸ்ட் நைட்டே ஊற வச்சுருவேன். இதுதான் பாதாம், முந்திரி, அதுக்கப்புறம் வால்நட்டு, அப்புறம் பிளாக் ரைசின்ஸு, அப்புறமா ஒயிட் ரைசின்ஸு, அப்புறம் pumpkin seeds, flax seeds, chia seeds, வேறு என்ன போடுவேன், ஆ வாட்டர் மெலான் சீட்ஸு, இது எல்லாத்தையும் போட்டு நைட்டே வந்து நல்லா ஊற வச்சுருவேன். ஊற வச்சுட்டு இப்போ காலையில் எழுந்திரிச்சோடனே இந்த வாழைப்பழம் ஒன்றே ஒரே ஒரு செவ்வாழைப்பழத்தை உள்ளே போட்டு பால் ஊற்றி நல்லா அரைச்சிட்டு this is the breakfast, the power packed பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு சொல்லலாம். நைட்டே இதை பண்ணி வச்சிட்டோம்னா காலையில் எந்திரிச்சோன்னா நமக்கு வந்து இதை விட ஒரு சத்தான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டை நம்மளால் சாப்பிட்ருக்கவே முடியும் சாப்பிடவே முடியாது. ஸோ அதனால் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்குமே வந்து நல்லா ஒரு எனர்ஜி கொடுக்கக்கூடிய ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக அது வந்து இருந்துட்டுருக்கு. ஸோ என்னப்பா என் புருஷன் வந்து வெளியே போயிட்டு யாராச்சும் கேட்டாங்க, இது லைக் நாங்கள் ஜிம்முக்கு போகும்போது அவனுக்கு இதுதான் கொடுப்பேன், இதுதான் பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுப்பேன். காலையில் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவான்னா, நான் காலையில் சாப்பிடலாம் இல்லை, ஜூஸ் தான் குடித்தேன். இது ஜூஸுமா இல்லை, இது ஷேக்குடா, ஷேக்குன்னு சொல்லணும், இது வந்து ரெண்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு சமம்னு சொல்லுவேன். ஆனால் அவன் அதை கேட்க மாட்டான், ஜூஸை குடிச்சு ஏமாத்துறாங்க காலையில் அப்படிமா.
அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
ஆமா.
ஷேக்குன்னு இல்லப்பா. அப்படியே
ம்
என்னப்பா என்னமோ குடிக்கிறாங்க.
இதெல்லாம் உனக்கு வேண்டாமா தம்பி?
ஏன்பா நான் வெள்ளையாயிருவேனா?
ஆல்ரெடி ஆயுர்வேதா ட்ரீட்மெண்ட் எடுத்து நல்லா வெள்ளையிட்டு இருக்கான். நான் ஸ்கின் கேர்லாம் ஆ நான் ஸ்கின் கேர்லாம் பண்ணி இந்த ஆக்னி மார்க்ல போறதுக்கு அவ்வளோ ஸ்கின் கேர் பண்றேன், அவ்வளோ சன்ஸ்கிரீன் எடுத்து போடுறேன்.
ஐயோ போ, கண்ணு வேறங்க, பொல்லாத கண்ணுங்க.
வீட்டுக்குள்ள இருக்கும் போதே ஒரு ஒரு நாளைக்கு நாலு வாட்டி மூஞ்சி கழுவுறேன், என்னென்னமோ பண்ற மக்களே.
என்ன ஏதோ பாபா படத்தில் வர டெல்லி கணேஷ் சார் சொல்கிற மாதிரி
நானும் நாலு தடவை அம்மாவை வழிபடுறேன், கும்பிட்றேன்.
ஆ
எனக்கு இதெல்லாம் கருணை காட்டாத தாயி உனக்கு கருணை காட்டிடுச்சா?
எதுவுமே போடுறது இல்ல. ஆனா இது எல்லாமே போடுறேன், ஆனா எனக்கு வந்து அங்கங்க பிம்பிள்ஸ் கிளம்ப தான் செய்யுது. ஆனா இவன் என்ன எதுவுமே பண்றது இல்ல மக்களே. சன்ஸ்கிரீன் கூட போட மாட்டான். அது கூட நான் சண்டை போட்டு தான் போட வைக்கணும் எப்பயாச்சும் ஒரு வாட்டி வெளியே போகும்போது. வீட்டுக்குள்ள அவன் எதுவுமே போடுறது இல்ல. ஆனா எப்படி பளபளன்னு இருக்கான் பாருங்களேன். பார்த்தா அந்த ஆயுர்வேத ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் வந்து அந்த ஸ்கின் எல்லாம் அப்படியே க்ளோ ஆகுது.
நீ ஏய் ஊரு கண்ணு பத்தாதுன்னு இப்போ இவ வேறையா? அதெல்லாம் நேச்சுரல் பியூட்டி. ஆமாம், முதல்ல நிறுத்து, இந்த மாதிரி பேசுகிறத நிறுத்து. ஆமாம் சொல்லிட்டேன்.
ஸோ இதை வந்து காலையில குடிச்சிட்டே இப்போ போயிட்டு ஷேக் அடிக்கணும் மக்களே.
சியர்ஸ் சியர்ஸ் சியர்ஸ்.
ஏண்டா நான் குடிக்கிறதுக்கு இங்க ஊற வைப்பாரா? இவங்க ரெண்டு பேரும் வந்து சேர்ஸ் வச்சு சாப்பிட்டுட்டு இருப்பாங்களா? பாதியை காலி பண்ணிட்டாங்க இவங்களை ரெண்டு பேரும் சேர்ந்து.
எல்லாம் குடும்பமாக சாப்பிடுவோம்ப்பா. மார்னிங் ரொட்டீன்னா அப்படி தான் இருக்கும்.
ஒஸ்ட் ஃபெலோஸ். இதனால தான் நான் இங்க எடுத்துட்டு வரவே மாட்டேன், கிச்சன்லேயே வச்சு குடிச்சிட்டு வந்துருவேன்.
ம்
இந்தா
அர்ஜுன் ஹுக்கும்.
நம்மளோட ரைசின் வாட்டர் குடிச்சாச்சு. இப்போ வந்து ஷேக் அரைக்கலாம்.
ஏப்பா ஏபி ஃபேமிலியில் நிறைய பேர் வந்து இந்த ஸ்ட்ரீட் ஃபுட்டெல்லாம் வந்து நீங்கள் செய்யுங்க, ஏன் நீங்கள் செய்கிறதெல்லாம் வந்து நல்லா இருக்கு ஃபுட்டெல்லாம் வீட்டில் செஞ்சு பார்த்தாங்களாம்பா.
ம் நாங்க நான் செய்யறது நல்லா இருக்குன்னு சொன்னாங்களா? ஆ
ஆமாம், செஞ்சு பார்த்தது மட்டும் கிடையாது, திருவண்ணாமலையும் இல்லைப்பா. ஏ ஆனால் சீரியஸ் பண்ணுங்கிறாங்கப்பா. இந்த ஸ்ட்ரீட் ஃபுட்டெல்லாம் வரிசையாக ஒன்றா செஞ்சு போடுங்க. நீங்கள் டெய்லி வீடியோ போடுறேங்கிறீங்க.
ஆமா.
டெய்லி வீடியோவில் உங்களோட ரொட்டீனோட சேர்த்து உங்கள் அலப்பறையோட சேர்த்து நீங்கள் அந்த ஃபுட்டும் செஞ்சீங்க அப்படின்னா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்கப்பா.
ம் ம் அப்படி கேட்டாங்களாப்பா தம்பி? சரி பண்ணிடுவோம்.
ஆமாம், ஸ்ட்ரீட் ஃபுட்டெல்லாம் எவ்வளோ இருக்குது.
ஆ
ஆமாம், எல்லாத்தையும் செஞ்சு சாப்பிடுவோம்ப்பா.
ஏண்டா ஈவினிங் ஸ்நாக்ஸ் வேணும்னு கேட்டா நானே செஞ்சு தர போறேன். இதுல அது ஏபி ஃபேமிலி கேட்டாங்க, அதுவும் நான் செய்யறதை பார்த்துட்டு கேட்டாங்கன்னு ஒண்ணு சொல்ற பத்தியா?
ஏய் மக்களே, உண்மையாகவே வந்து கீழே நான் கமெண்ட்ஸில் ஒரு நாலஞ்சு கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தேன். நீங்கள் வந்து இப்போ இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க மக்களே. நம்ம வந்து ஸ்ட்ரீட் ஃபுட்டு சீரீஸ் பண்ணுறோம். ஓகே,
இங்கே பாருங்க, வீடியோக்கு மட்டும் தான் எந்திரிச்சு உட்கார வேண்டியது. நல்லா பப்பரப்பான்னு படுத்திருக்கான் பாருங்க.
எப்பா இப்பதான்பா வலிக்குதுன்னு படுத்தேன்.
இந்தா குறுக்கு.
குறுக்கு வந்துருச்சுங்க. Morning breakfast.
ம், அப்படி சொல்லணும். ஷேக்குன்னு சொல்லு பார்ப்போம்.
அரே சலாம் அலைக்கும் பாய். அங்கே பாரு மாத்திரையை போட்டு உருகிக்கிட்டு இருக்கேன்.
அர்ஜுன் கொடுங்க அதை.
Go. Epe.
அது டேப்லெட்மா கொடுங்க.
இந்த அர்ஜுன் இந்த
ஆ ஆ no கர்ச்சிப்ல தொலை.
no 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 இந்த
இந்தா.
ம்.
தொடச்சு.
இவருக்கு லைட்டாக கூட வாயில் ஆகக்கூடாது, ஒரு ரெடி தொடச்சிட்டே இருப்பார்.
ஆமாம், கொஞ்சம் ஓசிடி பேஷண்ட்டாகவே வளர்ந்துட்டேன், என்ன பண்ணுறது.
ஓசிடி.
இந்தாயா.
시야 시야.
ம் சியா சியாஸ் குடியா
고대.
குடுவா போடா, இதெல்லாம் உன்னால் வெயிட்டு தாங்க முடியாது.
ஐயோ ஏ குட்டி.
குடுவோம், குடுங்க அப்பா சொல்லணும்.
어디 아빠.
ஆ அப்படின்னாலும் கொடுக்க மாட்டேன், நீ போயிட்டு வா.
ஐயோ
இல்லை நீ வாயை காட்டு, நான் அப்பா ஊட்டி விட்றேன்டா. ஓகே, நீ ஊட்டியும் விடவேணா கொடைக்கானலையும் விட வேணாம்.
தொட தொட. Kerchief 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 kerchief. ஆ தொட.
Good bye.
ம், வெரி குட். ஐயா
ஐயா உன்னோட ஜிம் டவல் பாது, அதான் ஹூங்கிறான்.
பரவாயில்ல பரவாயில்ல, தொடச்சுக்கு.
சீ கர்மம் முடிச்சவளே.
அடுத்தது இன்னைக்கு வந்து நம்மளோட ஹேர் வாஷ் டே. அதுக்காக ஹேர் வாஷ் டே அப்போ நான் என்ன பண்ணுவேங்கிறத வந்து அடுத்தது பார்க்க போறீங்க. இருங்க குடிச்சிட்டு வரேன்.
야, 아빠.
So மக்களே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்மளோட ஹேர் வாஷ் ருட்டீனுக்கு ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்கேன். அது என்ன அப்படின்னா தேங்காய் எண்ணெய். ரொம்ப பெரிய அதிசயமாக இருக்குல்ல? ஸோ இந்த தேங்காய் எண்ணெய் வந்து நான் எப்படி ஹேரில் அப்ளை பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹலோ மிஸ்டர் பிரபாகரன், எழுந்துரு.
ஏய் இப்போ வேற யாருங்க யாச்சும் இன்ட்ரோ கொடுத்துக்கிட்டு இங்கே பாருங்க. விடு. இப்போ என்ன பண்ணணும், இந்த எண்ணெயை எடுத்து மண்டையில் அப்பணும் இல்லையா?
மண்டையில் அப்புறது மட்டும் இல்லை, மசாஜ் பண்ணணும்.
மசாஜ் வேறையா?
ஆமாம், ஹேர் மசாஜ்.
아, 베베.
ஒரு தேங்காய் பாட்டிலில் இருக்கும் எண்ணெயை கொஞ்சோண்டு கையில் ஊற்றவும்.
ஏ எருமை, இது இது எதுக்கு கொண்டு வந்திருக்கேன்?
கையில் ஊற்றிய பாட் என்னப்பா? ஐயையோ, எதுக்கு கொண்டு வந்திருக்க?
அதுல இருந்து மொத்தமாக கொட்டினா கீழெல்லாம் சொட்டுன்றதுக்காக தான் நான் இதை கொண்டு வந்தேன்.
ஏன் கீழே சுட்ட போது? உன் தலைக்கு மேலே தானே கை இருக்கு. என்னப்பா உனக்கு அறிவு ஆண்டவன் இவ்வளோதான் படைச்சிருக்காரா?
ஆக்சுவலாக மக்களே,
இப்போ இந்த எடுத்து கொத்தா எடுத்ததை ஓங்கி ஒரு அடி அடிக்கணுங்க நடுவில்.
ஐயோ இது என்ன தேங்காய் நல்லா அது ஃபுல்லாக ஹேர்ல ஃபுல்லாக அப்ளை பண்ண இப்படி இப்படி பண்ணுடா.
ஆமாப்பா, இப்படி பண்ணணும்ப்பா. ஆக்சுவலாக பண்ணோம் அப்படின்னா
ஏய் சிக்காக்காத எருமை.
உனக்கு நான் பண்ணுவேன் அந்த மாதிரி பண்ணு.
இதானே
ஆ வெரி குட் பாய்.
அப்படியே. இப்போ இந்த தேங்காய் எண்ணெய் வந்து நல்லா இறங்கணும் உள்ள.
ம். ஸோ மக்களே, ஆக்சுவலாக வந்து நான் தலையில் எண்ணெய்ன்னு ஒன்று தேய்ச்சி கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்கூல் போகும்போது தேங்காய் எண்ணெய் தேய்ச்சி ரெட்டை ஜடை போட்டு நல்லா மடித்து கட்டிட்டு போவேன். அப்போ கூட நான் வந்து லாங்காக வந்து ஹேர் வச்சதே கிடையாது. ஆனால் டென்சிட்டி வந்து நல்லா பெருசாக இருக்கும். இப்போ என்னோட மொத்த ஹேரையும் சேர்த்தா கூட என்னோட ஸ்கூல் டைமில் நான் ஒரு சைடு போட்ட ஹேர் வராது, அந்த அளவுக்கு அவ்வளோ அடர்த்தியாக இருந்துச்சு. அப்போ வந்து டெய்லி தேங்காய் எண்ணெய் வைக்கிறது, தேங்காய் எண்ணெய் வச்சுட்டு நல்லா தலைவாரி இது பண்ணிட்டு போகிறது, இப்படி தான் இருக்குமா. அப்பத்துலேருந்து நமக்கு என்னன்னா, என்னடா எப்போ பார்த்தாலும் எண்ணெய் வச்சுட்டே வாரிட்டு சொல்கிறாங்க ஸ்கூலில், எரிச்சலாக வருதேன்னு சொல்லிட்டு ஸ்கூல்லேருந்து முடிச்சுட்டு வெளியே வந்தோடனே நல்லா அவுத்து விட்ட மாடு மாதிரி ஹேரை ஸ்ட்ரைட்னிங் பண்ணுறது என்ன, ஸ்மூத்தனிங் பண்ணுறது என்ன, அது பண்ணுறது என்ன, இது பண்ணுறது என்னன்னு சொல்லிட்டு முடியை நல்லா கெடுத்து வச்சாச்சு. இப்போலாம் வந்து தேங்காய் எண்ணெய் இப்போலாம் தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே வச்சா சளி பிடிச்சிருது மக்கள்.
அண்ணிய
அதனால ஏ எருமை அம்பிடாது அம்பி
ராமோ வா ராமோ, இதுதான் அம்பி. இதை பாருங்க, இந்த மாதிரி எல்லாம் போய் பேசக்கூடாது. அடடடே, அம்மாவும் அப்பாவும் என்ன அந்யோன்யமா இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா இவங்களுக்கு பிறந்ததுக்கு. அந்த ஸ்பூனை தான் வந்துட்டு யூஸ் பண்ண மாட்டாங்க லூசு பசங்க.
சுரிஞ்சு விட்டுட்டு இருக்கான் பாருங்க. இன்னும் கொஞ்சம் எண்ணெய் வச்சா என்ன உன் சொத்தா குறைஞ்சிட போகுது.
Abi, gede gede.
இன்னும் கொஞ்சம் எண்ணெய் வச்சா நீ என்ன சொல்லுவ?
Ate.
எதுக்குப்பா இவ்வளோ எண்ணெய் ஊத்துறேன்ப?
ஏன் நோ நோ லைட்டா இங்க பின்னாடிலாம் யார் வைப்பா?
Mama.
இப்போ வரைக்கும் இந்த முடியை கட்டி பாதுகாக்கிறதுக்கான காரணமே தேங்காய் எண்ணெய் மட்டும்தான். ஆக்சுவலாக வந்து நான் அந்த சோ கால்டு கோகோனட் ஆயிலாம் யூஸ் பண்ண மாட்டேன். இந்த ஃப்ரேக்ரன்ஸ் இருக்கிற கோகோனட் ஆயிலாம் யூஸ் பண்ண மாட்டேன். இந்த home grown browns C home grown பிராண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கும்ல, லைக் இந்த கேரளா சைட்லலாம் வந்து ஒரு சி குட்டி குட்டியாக பிராண்ட் வீட்லேயே இந்த கோல்ட் ப்ரெஸ் பண்ண பிராண்ட்லாம் வச்சுருப்பாங்க. அதில் தான் வாங்கி தலைக்கு வந்து எண்ணெய் வைப்பேன். பட் ஆனால் இப்போ நம்ம வைக்கிற தேங்காய் எண்ணெய் வந்து பக்கத்து வீட்டில் வந்து அக்காவும் அண்ணனும் ஊருக்கு போயிட்டு வரும்போது அவங்களோட தோப்புல காய்ச்ச தேங்காயை எடுத்து தே செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க.
செக்குல ஆட்டின எண்ணெய்.
ஸோ அந்த தேங்காய் எண்ணெய் தான் நம்ம வச்சிட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி தேங்காய் எண்ணெயும் நீங்களும் வாங்கி வச்சு பாருங்கள். இன்னொன்று, ஈஸியாக சென்னையில் கூட ஈஸியாக வந்து அந்த மாதிரி செக்கில் ஆட்டின எண்ணெய்லாம் கிடைக்காது. அதனால வந்து இந்த ஃப்ரேக்ரன்ஸ் இருக்கிற அந்த பெரிய பெரிய பிராண்டு இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்துட்டு நம்ம வந்து பண்ணுவோம், வாங்குவோம்.
Builder, builder.
ஆனால் ஊர் சைட்லலாம் உங்களுக்கு ஈஸியாகவே கிடைக்கும். ஆனால் அப்படியும் நம்ம வந்து அந்த ஃப்ரேக்ரன்ஸ் உள்ள இது கெமிக்கல் உள்ள தேங்காய் எண்ணெயை வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம். அதெல்லாம் விட்டுட்டு இப்போ வந்து இந்த செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய்க்கு நீங்கள் வந்து முக்கியத்துவம் கொடுத்து இந்த மாதிரி தலையில் தேய்ச்சிங்க அப்படின்னா நம்ம முடி வந்து நாற்பது ஐம்பது வயசு ஆனாலும் கருத்து போக சி வெள்ளையாகாம கொட்டாம ஓரளவுக்கு மேனேஜபிளா இருக்கும்.
Gede. De.
ஏ என்னடா பண்ணிட்டு இருக்க முடிய?
இல்லைப்பா, அவன் முடியை எடுத்து காட்டுறேங்க பாருங்க. விக்குன்னு நினச்சிடக்கூடாதுல்ல.
ஏ என்னடா பண்ணிட்டு இருக்க? முடிய பிடிச்சி விளையாண்டுகிட்டு இருக்கவன்.
டிஸ்க்கு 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 டிஸ்க்கு.
ஐயோ ஆ வலிக்குது எருமை.
Hello A P family, welcome to our YouTube channel. டிஸ்க்கு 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 டிஸ்க்கு.
சரி போது போது விடு. அவ்வளவுதான் மக்கள்.
இருப்பா, அப்படி நல்லா இப்படி இப்படின்னு பண்ணாதான் முடியோட growth இதாகும், அப்படியே போயிடும்.
என்ன ஆகும்? பிச்சு போட்டுருவான் இவன் கிட்ட எல்லாம் முடிய கொடுத்தனா ரெண்டு மணி நேரத்துல ஃபுல்லா பிச்சிருவான். அம்மா அம்மா
இருப்பா, நல்லா இங்கெல்லாம் தேய்க்கணும் தேய்க்கணும் இங்கெல்லாம்.
அப்படி தேக்கல.
Me, me, ten, ten. No, no,
தேங்காய் எண்ணெய் தேய்ச்சுமே இவ்வளோ தூரம் பேசினேன்னா அது சம்பட்டை.
ஏ அது நான் ஹேர் கலர் பண்ணதுடா. நான் பண்ண ஹேர் கலருக்கெல்லாம் வந்து நான் ஒரு வேளை அந்த மாதிரி தேங்காய் எண்ணெய்லாம் தேய்ச்சி முடிய மெயின்டைன் பண்ணாம இருந்தேன்னா நேரம் எல்லா முடியும் கொட்டி போயிருக்கும் தெரியுமா மக்களே. ஏன்னா அவ்வளோ ஹேர் கலர் சும்மாவே இருக்க மாட்டேன். மண்டையில என்னத்தையாவது ஒன்று போட்டுட்டே இருப்பேன். ஷாம்புவை மாற்றிக்கிட்டே இருப்பேன். ஒரே ஷாம்புவோ குளிக்க மாட்டேன். அம்மா ஹேர் கலர் பண்ணுறேன்ட்டு பண்ணுவேன், ஹேர் இது பண்ணுறேன், கெரட்டின் பண்ணுறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த முடியை போட்டு படாத பாடு படுத்து எடுத்தும் அது இந்த அளவுக்கு தாங்கி நிற்கிதுன்னா அதுக்கு என்ன அர்த்தம்?
ம், முடிச்சு போட்டேன்பா.
நான் வைக்கிற ஏய் முடிச்சு போட்டியா? என்னடா பண்ணிருக்க?
அந்த முடிச்சு போட்டு வச்சிட்டேன்.
காட்டு.
ஆமாப்பா, இப்படி தான்ப்பா போடணும். மக்களே இரு வரேன்.
ஆ பரவாயில்லையே, கொண்டை போட்டிருக்கிய அழகா.
மக்களே எங்கே பாருங்கள், அஞ்சலி கூட நான் சண்டை போட்டு தான் பார்த்துருப்பீங்க. அவளுக்கு கொண்டை போட்டு பார்த்துருக்கீங்களா? இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக கொண்டை போட்டு விட்ருக்கேன். ஒன்றும் இல்லை, உருவா முடிச்ச மாதிரி இந்த முடியை மடக்கி உள்ளே விட்டு ஒரு இழு இழுத்தோம்னா ஐயோ அவுந்துருச்சு அப்படியா.
என் முடியல என்னாலே கொண்டை போட முடியாது, நீ கொண்டை போடுறியாக்கும்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிடுங்க. அண்ட் நெக்ஸ்ட் வீடியோ வந்து நான் சொன்ன மாதிரி ஸ்ட்ரீட் ஃபுட் சீரிஸ் பண்ணுங்கன்னு சொல்லி கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அந்த ஆஹா ஸ்ட்ரீட் ஃபுட் சீரிஸ் இல்ல இல்லடா, ஸ்ட்ரீட் ஃபுட் சீரிஸ் இல்ல, அந்த கழுசடை பையன் ஆன்லைன் ஹராஸ்மெண்ட்னு சொல்லிட்டு ஒருத்தன் பண்ணிட்டு இருக்கான். ஒரு தருதலை பையன், ஒரு கழுசடை பையன், ஒரு இது வந்து ஆ இது வந்து குழந்தைங்க பார்க்குற சேனலாக இல்லை இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து எனக்கு தெரிஞ்ச எல்லா கெட்ட வார்த்தையும் சொல்லி திட்டிருப்பேன் இங்கேயே.
பிக்காளி பையன்.
பட் ஆனால் இது குழந்தைங்க பார்க்குற சேனலுங்கிறதுனால நான் வந்து அடக்கி வாசிக்கிறேன். அந்த நாயை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், அந்த நாய் வந்து யார் என்ன அப்படிங்கிறத வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம் மக்களே. நாளைக்கு பார்க்கலாம். ஐ மீன் ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நான் லைக் பண்ணுங்க, Anjali Prabhakaran YouTube channel subscribe பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க.